சத்தியத்தின் மறுபக்கம்.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து கடவுளை துதி. காலமே நீ எழுந்து.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் ஒரு புதிய நாளை காண செய்திருக்கிற தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு யாவரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், காலைதோறும் உம்முடைய புதிய கிருபைகளாக நிரப்புகிறவர், இம்மட்டுமாய் என்னை தாங்கி நடத்தி வந்திருக்கிறவங்க அன்பு பெரியது. எல்லாம் நினைத்து உமக்கு மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. தேவரீர் இதுவரையிலுமாய் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து கொண்டு வந்திருக்கிற உங்க அன்பு பெரியதப்பா. இப்பொழுதும் இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்மை நோக்கி பார்த்து காத்து நிற்கிறோம். உம்முடைய முகத்தின் சாயங்களை திருப்தியாக்கணுமே, உம்முடைய பலத்தினால் எங்களை இடைகட்டணுமே, குறைவுகள் விலகி போகணுமே, நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டணுமே. அந்த விசுவாசத்தோடு தாழ்த்தி உம்முடைய கரத்துல மீதமுள்ள நேரங்களை கொடுக்கிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. பாடுகிற பாடலும் ஸ்தோத்திர பலிகளும் தியானங்களும் ஜப தூபங்களும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வரட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பே அன்பே அன்பே, ஆருயிர் உறவே, ஆனந்தம் ஆனந்தமே. அன்பே அன்பே அன்பே, ஆருயிர் உறவே, ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தமானந்தமே. ஒரு நாளும் தயை கண்டேனையா, அந்நாளென்னை வெறுத்தேனையா. ஒரு நாளும் தயை கண்டேன்,
அந்நாளென்னை
வெறுத்தேனையா. உம் தயை பெரிதையா, என் மேலும் தயை பெரிதையா, உம் தயை பெரிதையா, என் மேலும் தயை பெரிதையா. அன்பே
அன்பே
அன்பே ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே. பரலோகத்தின் அருமை பொருளே நரலோகரில் அன்பே ஐயா. பரலோகத்தின் அருமை பொருளே நரலோகரில் அன்பே ஐயா. ஆழம் அறிவேனோ அன்பின் ஆழம் அறிவேனோ, ஆழம் அறிவேனோ அன்பின் ஆழம் அறிவேனோ. அன்பே
அன்பே
அன்பே ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே.
ஆனந்தமே.
அலைந்தேன் பல நாளுமையும் அறியா மறந்தே தீர்ந்த துரோகியை. அலைந்தேன் பல நாளுமையும் அறியா மறந்தே தீர்ந்த துரோகியை. அணைத்தீரன்பாலே எனையும்
அழைத்தீரன்பாலே,
அணைத்தீரன்பாலே, எனையும் அழைத்தீரன்பாலே. அன்பே
அன்பே
அன்பே ஆருயிருறவே
ஆனந்தமானந்தமே.
இப்பாரினில் உம் அன்பின் இனிமை இயம்பக்கியலாதாகில் யார்? இப்பாரினில் உம் அன்பின் இனிமை இயம்பக்கியலாதாகில் யார்? இசைக்கவும் எளிதாமோ பரத்தில் இசைக்கவும் எளிதாமோ, இசைக்கவும் எளிதாமோ
பரத்தில் இசைக்கவும்
எளிதாமோ. அன்பே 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 ஆருயிருறவே ஆனந்தமானந்தமே ஆனந்தமானந்தமே.
அப்படியே இருக்கிற இடங்களில் எல்லாரும் ஆண்டவர் அப்படியே கொஞ்சம் மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாக நம்ம வந்திருக்கிறோம். இந்த காலை பொழுதில் அவரை உயர்த்தி மகிமைப்படுத்தினான். நம்ம துதியின் சத்தத்தை கேட்டு நம்மோடு வந்து வந்து வாசம் பண்ணுவார். அவர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணுவதற்கு ஏதுவாக இந்த காலை பொழுதுல எல்லாரும் ஆண்டவர் அப்படியே உயர்த்தி மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. அண்ட சராசரங்களை வார்த்தையினால உண்டாக்கினவரே உம்மை துதிக்கிறோம். அகிலத்தையும் ஆள்பவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே உம்மை துதிக்கிறோம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஆதியும் அந்தமுமானவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நான் கர்த்தர், நான் மாறாதவர் என்றவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காண்பவரே உம்மை துதிக்கிறோம். எங்களை காப்பவரே உம்மை துதிக்கிறோம். காலமெல்லாம் எங்களை வழி நடத்துகிறவரே உம்மை துதிக்கிறோம். கண்மணி போல காக்கிறவரே உமக்கு நான் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். 7 பொன் குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே உம்மை நாங்கள் உயர்த்தி மகிமைப்படுத்துகிறோம் ஐயா.
நன்றி சொல்லுகிறோம் அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. இரவெல்லாம் காத்தீரே, நன்றி அப்பா. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உடைக்கப்பட்ட நேரத்தில் எங்களை உருவாக்கினீங்களே, நன்றி. வியாதிப்பட்ட நேரத்தில் சுகம் தந்தீங்களே, நன்றி. பலவீனப்பட்ட நேரத்தில் பலன் தந்தீங்களே, நன்றி. சோர்ந்து போன நேரத்தில் தைரியம் உற்சாகம் தந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல பாதுகாத்து ஆண்டவரே வருகிற உம்முடைய மகாபரிய தயவுக்காக நன்றி. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எத்தனை நன்மைகளை நீங்க எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கப்பா, எவ்வளவு நன்மைகளை நீங்க செய்திருக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, நன்றியப்பா. தாயின் கருவில் உருவாகும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மைக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா, நன்றி சொல்லுகிறோம். இந்த வேளையில் கூட எங்களை ஒரு விஷயம் ரத்தத்தால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. நினைவினாலும் செயலினாலும் செய்த பாவங்கள், கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் விரோதமாய் செய்த பாவங்கள் எல்லாம் என் ஆண்டவர் நீங்க மன்னித்தருளுவீராக, மன்னித்தருளுவீராக, மன்னித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். மன்னித்தருளுங்க. ஹல்லேலூயா. கழுவுங்கப்பா, இந்த திரு ரத்தத்தால் கழுவுங்க, திரு ரத்தத்தால் கழுவுங்க ஆண்டவரே. கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை ஆண்டவரே கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கரை நீங்க எங்களுடைய இருதயத்தை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பாவமர எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்தி ரத்தத்தால கழுவி சுத்திகரித்து உம்முடைய பிள்ளையாய் இந்த காலை பொழுதுல மாற்றி எங்களோடு கூட வந்து நீங்க வாசம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களோடு கூட வந்து உலாவுங்கப்பா. ஆவியானவரே, நாங்கள் வருந்தி அழைக்கிறோம். கழுவ ஒப்பு கொடுத்து பரிசுத்தமாக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேலையும் பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. பரிசுத்த ஆவியானவர் வந்து ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும்படியாய் இந்த காலை பொழுதுல தேவ பிரசன்னம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் வந்து சூழட்டும், ஆட்கொள்ளட்டும். ஆண்டவர் கிருபைகளை பெருக பண்ணுங்க. இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட என் ஆண்டவர் ஆவியானவர் இடைவிடும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபை தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். நாகூம் முதலாவது அதிகாரம் முழுவதும் 15 வசனங்கள் இருக்கு.
நினிவேயின் பார். எல்கோசானாகிய நாகுமின் தரிசன புஸ்தகம்.
கர்த்தர் எரிச்சல் உள்ளவரும் நீதியை சரிக்கட்டுகிறவருமான தேவன். கர்த்தர் நீதியை சரிக்கட்டுகிறவர், உக்கிர கோபம் உள்ளவர். கர்த்தர் தம்முடைய சத்துருக்களுக்கு பிரதிபலன் அளிக்கிறவர். அவர் தம்முடைய பகைஞருக்காக கோபத்தை வைத்து வைக்கிறவர்.
கர்த்தர் நீடிய சாந்தமும் மிகுந்த வல்லமையும் உள்ளவர். அவர்களை ஆக்கினையில்லாமல் தப்புவிக்க மாட்டார். கர்த்தருடைய வழி சுழல் காற்றிலும் பெருங்காற்றிலும் இருக்கிறது. மேகங்கள் அவருடைய பாத தூளாய் இருக்கிறது.
அவர் சமுத்திரத்தை அதட்டி அதை வற்றி போக பண்ணி சகல ஆறுகளையும் வறட்சியாக்குகிறார். பாசானும் கர்மேலும் சோர்ந்து லீபனோனின் செழிப்பு வாடி போகும்.
அவர் சமூகத்தில் பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும். அவர் பிரசன்னத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் எடுபட்டு போம்.
அவருடைய கோபத்துக்கு முன்பாக நிற்பவன் யார்? அவருடைய உக்கிர கோபத்திலே தரிப்பவன் யார்? அவருடைய எரிச்சல் அக்னியைப் போல இறைக்கப்படுகிறது. அவராலே கன்மலைகள் பெயர்க்கப்படும்.
கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார்.
ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகிற வெள்ளத்தினால் சர்வ சங்காரம் பண்ணுவார். இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும்.
நீங்கள் கர்த்தருக்கு விரோதமாக செய்ய நினைக்கிறதென்ன? அவர் சர்வசங்காரம் பண்ணுவார். இடுக்கம் மறுபடியும் உண்டாகாது.
அவர்கள் சன்னல் பின்னலாயிருக்கிற முட்செடிகளுக்கு ஒப்பாயிருக்கையிலும் தங்கள் மதுபானத்தினால் வெறிகொண்டிருக்கையிலும் அவர்கள் முழுவதும் காய்ந்து போன செத்தையைப் போல் எரிந்து போவார்கள்.
முழுவதும் கர்த்தருக்கு விரோதமாக பொல்லாத நினைவு கொண்டிருக்கிற துராலோசனைக்காரன் ஒருவன் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டான்.
கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், அவர்கள் சம்பூரணமடைந்து அநேகராயிருந்தாலும் அறுப்புண்டு போவார்கள். அவன் ஒளிந்து போவான். உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி உன்னை சிறுமைப்படுத்தாதிருப்பேன்.
இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன்.
உன்னை குறித்து கர்த்தர் கட்டளை கொடுத்திருக்கிறார். இனி உன் பேருக்கு வித்து விதைக்கப்படுவதில்லை. உன் தேவர்களின் கோவிலில் இருக்கிற வெட்டப்பட்ட விக்கிரகத்தையும் வார்க்கப்பட்ட விக்கிரகத்தையும் நான் நிர்மூலம் பண்ணுவேன். நீ கனவீனன் ஆனபடியால் அதை உனக்கு பிரேத குழியாக்குவேன்.
இதோ சமாதானத்தை கூறுகிற சுவிசேஷகனுடைய கால்கள் மலைகளின் மேல் வருகிறது. யூதாவே, உன் பண்டிகைகளை ஆசரி, உன் பொருத்தனைகளை செலுத்து. துஷ்டன் இனி உன் வழியாய் கடந்து வருவதில்லை, அவன் முழுவதும் சங்கரிக்கப்பட்டான்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நல்ல ஒரு காலை நேரத்தில் உங்களோடு கூட இணைந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படியாக காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையை தந்த தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். மறுபடியுமாய் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இன்றைக்கு வாசிக்க கேட்ட இந்த நாகும் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் எல்லாமே நினிவேயை குறித்து எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். நினிவேயை குறித்து எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். நினிவே அப்படின்னு சொன்ன உடனே யோனா தீர்க்கதரிசி நமக்கு ஞாபகத்துக்கு வந்துடுவார் இல்லையா? ஆமா, அன்றைக்கு நினிவே கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்து, ஆமா, இவருடைய அக்கிரமம் தேவ சந்நிதியிலே எட்டின பொழுது கர்த்தர் அதை அழிக்க சித்தம் கொண்டவராய் நினிவேக்கு யோனாவை அனுப்புகிறத நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அதற்கு விரோதமாக பிரசங்கி அவங்களுடைய அக்கிரமம் என் சமூகத்துல எட்டிருச்சு அப்படின்னு ஆண்டவர் சொல்றதை பார்க்கிறோம். யோனாவும் அதற்கு போகாம வேற ஒண்ணுக்கு போய் மறுபடியுமா எங்க போய் சேர்ந்து ஒரு நாள் பிரயாணத்துல சுவிசேஷம் சொன்னதை அறிந்திருக்கிறோம். ஒருவேளை அன்றைக்கு அந்த சுவிசேஷத்தை கேட்டு ராஜா முதற்கொண்டு சாதாரண குடிமகன் வரைக்கும் ஆடு மாடுகள் வரைக்கும் புசியாமல் குடியாமல் அப்படியே ரட்டுடுத்தி சாம்பல்ல உட்கார்ந்தபடினாலே கர்த்தர் மனஸ்தாபப்பட்டு அழிக்காம விட்டார். ஆனாலும் வேத பண்டிதர்கள் சொல்றாங்க, அதற்கு மேல இருந்த கோபம் ஆண்டவருக்கு தீரல, மாறல. அன்னைக்கு உபவாசித்து ஜெபம் பண்ணாங்க, கர்த்தர் கேட்டார். ஆனா அவங்க மேல இருந்த கோபம் மாறாதிருந்து இருக்கிறத இங்க நம்ம பார்க்க முடிகிறது. ஆமா, கர்த்தரை குறித்து முதல்ல வசனங்கள்ல அழகா சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ தேவ ஜனங்களுக்கு விரோதமாக, யூத ஜனங்களுக்கு விரோதமாக அங்க அசிரியர்கள் தான் முக்கியமா அரசாண்டாங்கன்னு சொல்றாங்க. அசிரியர்கள் கடுமையாய் ஜனங்களை ஒடுக்கினதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது நிமித்தமாய் கர்த்தருடைய கோபம் அந்த நினிவேக்கு விரோதமாய் ஆறாமல் மாறாமலே இருந்திருக்கிறது. ஆகவே தான் ஆண்டவர் அந்த காரியத்தை குறித்து சில வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமா சொல்லுகிறார். ஆமா, 10வது வசனத்துல பார்த்தீங்கன்னா சணல் பழா இருக்கிற முச்செடிக்கு ஒப்பா இருக்கிறாங்க, மதுவனத்தை வெறி கொண்டிருக்கையில் முழுவதும் காய்ந்து ஒரு செத்தையை போல எரிஞ்சு போவாங்க அப்படிலாம் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். சரி, இந்த சூழ்நிலையில தம்முடைய ஜனங்களையும் கர்த்தர் மறக்கல. தம்முடைய ஜனங்களுக்கு, குறிப்பாக இஸ்ரவேல் ஜனங்கள், யூதா ஜனங்கள் எவ்வளவுதான் பாவம் செஞ்சிருந்தாலும் அவர் சிநேகிக்கிற ஜனங்களா இருந்தபடியினாலே அவர்களுக்கு எப்பவுமே ஒத்தாசை தான் செய்வார். எப்பவுமே அவங்களுக்கு நன்மைதான் செய்வார். அடிப்பார், ஆமா, சிறையிருப்புக்கு ஒப்பு கொடுப்பார், கஷ்டப்பட வைப்பார், மனம் திரும்பின உடனே மறுபடியும் அணைத்துக் கொள்வார். தேவ ஜனங்கள் மேல அவ்வளவு அக்கறை உண்டு அவருக்கு, ஆண்டவருக்கு. ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட அநேக நேரங்கள் நாமும் இப்படித்தான் போயிடுறோம், அடி வாங்குறோம், ஆமா, அடிப்படுகிறோம், குறைவுபட்டு போறோம்னா ஏன் அப்படின்னு கேட்டா, அவரை அறிந்த பிறகும் தூரமாய் போகிறவனுக்கு அநேக அடிகள். அதை மறந்துடக்கூடாது இல்ல. இன்னைக்கு நம்ம தியானத்திற்கு கொஞ்ச நேரமா 13வது வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 13வது வசனத்தை, இப்போதும் நான் உன்மேல் இருக்கிற அவன் நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். அவன் நுகம், எவன் நுகம்? நினிவே பட்டணத்து வாசிகளுடைய நுகம் தேவ ஜனங்கள் மேல அழுத்தப்பட்டிருக்கிறது. ஆமா, நுகம்னு சொன்னா உனக்கு புரியும். இப்ப சில சந்ததிகளுக்கு தெரியாது. அந்த காலங்கள்ல மாட்டு வண்டியை பார்த்திருப்பீங்க, இல்ல ஏறு உழுறதை பார்த்திருப்பீங்க. மாட்டு வண்டியில ஃப்ரண்ட்ல ஒத்த காளையா இருந்தாலும் சரி, ரெட்டை காளையா இருந்தாலும் சரி, ஒரு குறுக்க இருக்கக்கூடிய ஒரு கம்பு இருக்கும். அதனுடைய மெயின் சட்டம் குறுக்கு கம்பு, அதுக்கு பேர் நுகம்னு பேர். ஆமா, அந்த நுகத்துல அழகா கயிறு போட்டு பூட்டி அந்த கழுத்தை விட்டு வெளியே வராம அதுக்கு ஒரு நோக்கா குச்சிலாம் போட்டு வச்சிருப்பாங்க. சரியா? அதுக்கு பேர் நுகம். அது கழுத்து, மாட்டின் கழுத்துல வைக்கப்பட்டிருக்கும், அது இழுத்துக்கிட்டு போகும். இதே மாதிரி தேவ ஜனங்களுடைய கழுத்தில் இருக்கிற நுகத்தடிய நான் முறிப்பேன், உன் கட்டுகளை எல்லாம் அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். இது யாருக்கு? யூதா ஜனங்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற உங்களையும் பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல சொல்ல முடியும், ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை எனக்கு, நமக்கு சொந்தம். ஏன்னா இன்னொருவன் உங்க மேல கழுத்துல நுகத்தடியை வைத்து அழுத்தி கொண்டிருக்கிறான்னா அந்த நுகத்தடியை முறிப்பேன், கட்டுகளை அறுப்பேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். நுகத்தடின்னு சொன்ன உடனே வெறும் பாரமான கம்பு மாத்திரம் அல்ல, பாரமான கம்பு மாத்திரம் அல்ல, கடன் நெருக்கடி ஒரு நுகத்தடி, வியாதி பலவீனங்கள் ஒரு நுகத்தடி, குடும்பத்துல நிம்மதியே இல்லை, அழுது கொண்டே இருக்கிறேன், அது ஒரு நுகத்தடி, சாபங்கள் பின்தொடர்ந்து நன்மைகளை பார்க்க முடியல, அது ஒரு நுகத்தடி. இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம், அவன் நுகத்தடியை நான் முறிப்பேன். அவன் கடன் என்கிற காரன் வைத்திருக்கிற நுகத்தடியை முறிப்பேன், பலவீனம் என்கிற அந்த நுகத்தடியை முறிப்பேன், சமாதான குறைவு என்கிற நுகத்தடியை முறிப்பேன், நன்மைகளை காணாதபடிக்கு தடைகளை கொண்டு வருகிற நுகத்தடியை முறிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார், சொல்லுகிறார், கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனத்தை பார்க்கும்போது கட்டுகளையும் அறுப்பேன் சொல்லுகிறார். உன்னை கட்டி வைத்திருக்கிற கட்டுகளில் இருந்தும் ஒரு பெரிய விடுதலையை கர்த்தர் தரப்போகிறார்.
அந்த சந்தோஷத்தோடு உங்கள் பணிகளுக்கு போங்க. இங்க லேவியராகமத்தின் புஸ்தகத்துல 26வது அதிகாரத்துல வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்லுகிறார், நுகத்தடிய உடைத்து நான் உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். நிமிர்ந்து, இதுவரைக்கும் கூனி கூறுகி போயிருந்த இடத்துல கர்த்தர் உங்க காரியத்தை, உங்க மேல இருக்கிற நுகத்தடிய உடைச்சி அவர் நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். பலவீனத்தை மாத்தி நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். கடன் நெருக்கடி இருந்து விலக்கி நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். இன்னும் பின்னாடி வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் புஸ்தகத்துல நம்ம ஏசா யாக்கோபு சம்பவத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஆண்டவர் அழகா ஏசாவுக்கு சொல்லுகிறார், காலம் வரும்போது அவன் நுகத்தடி உன் மேல இருக்கும், நான் அதை உடைச்சி ஃப்ரீ பண்ணுவேன் சொல்றதை பார்க்கிறோம். ஆக இந்த நுகத்தடிகளை முறித்து கர்த்தர் நம்மை விடுவிக்கிறவர். இன்னைக்கு அப்படித்தான் சொல்லுகிறார், நுகத்தடியை உடைச்சி நான் உன்னை கட்டுகளை அறுப்பேன் அப்படின்னு சொல்லுகிறார். சரி, இப்ப இதெல்லாம் நடக்கணும்னா என்ன செய்யணும்? சும்மா செஞ்சிருவாரா ஆண்டவரு? காசு கொடுக்காம பொருள் வீட்டுக்கு வராதுல்ல, கர்த்தருக்கு உகந்ததை செய்யாம ஒண்ணு வீட்டுக்கு வராதுல்ல. ஏன் இந்த நுகத்தடிகள்லாம் நமக்கு நம்ம தோல்ல வந்துச்சு? இந்த பாரங்களா நம்மகிட்ட ஏன் வந்துச்சு? 28வது அதிகாரத்துல உபாகமம் புஸ்தகத்துல வந்து பாத்தீங்கன்னா அது நமக்கு அழகா கத்துக் கொடுக்கும். உபாகமத்தின் புஸ்தகம் 28வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் செய்ய நடக்க கவனமாயிருக்கிறதற்கு அவர் சத்தத்திற்கு செவி கொடாதே போவாயாகில், செவி கொடாதே போவாயாகில் அப்படின்ட்டு ஆரம்பிச்சு 68வது வசனம் வரைக்கும், 68வது வசனம் வரைக்கும் என்னெல்லாம் செய்வேன், நீ செவி கொடாம போனீன்னா என்னெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லுகிறார். அந்த அதிகாரத்துல 48வது வசனத்துல வாசிச்சு பாத்தீங்கன்னா, இரும்பு நுகத்தடிய உன் கழுத்தின் மேல போடுவாங்க செய்யாம போனா. அப்ப செஞ்சிட்டோம்னா, அவர் சித்தப்படி செஞ்சிட்டோம்னா, முதல் வசனம் சொல்லுகிறது, சகல ஜனங்களிலும் நான் உன்னை மேன்மையா வைப்பேன். எனக்கு அன்பானவர்களே, நுகத்தடி யாரும் நம்ம மேல வச்சு நம்மை அழுத்தி விட முடியாது. நம்ம சரியா இருந்துட்டோம்னா கர்த்தர் தாமே நுகத்தடியை முறித்து நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். நுகத்தடியை முறிக்கும் போது சகல ஜனங்களுக்கும் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி வைப்பார். இன்றைக்கும் அந்த சந்தோஷத்தோடு கூட போங்க. கர்த்தருக்கு பிரியமானதை செய்வேன் அப்படின்னு ஒரு பொருத்தனையோடு உங்க அலுவலகத்துக்கு, உங்க டியூட்டிக்கு, உங்களுடைய ஆபீஸுக்கு, உங்களுடைய தொழிலுக்கு, உங்களுடைய வியாபாரத்துக்கு நீங்க கடந்து போங்க. கர்த்தர் சகலத்தை நேர்த்தியா நடத்தி தருவார், ஒரு குறைவும் இல்லாம நடத்துவார். அந்த கிருபை இன்றைக்கு உண்டாகட்டும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாகட்டும். கர்த்தர் அப்படிப்பட்ட கிருபை நடத்துவாராக. அந்த விசேஷத்தோடு கூட, அந்த ஒரு எதிர்பார்ப்போடு கூட அப்படியே முழங்கால் போடுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த கிருபைக்காக தயவுக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. தகப்பனே, கொடுத்த புதிய வாரத்துல புதிய நாள் காலை பொழுதுக்காய் உமக்கு நன்றி. இரவெல்லாம் காத்து இந்த ஜெப வேளையும் கொடுத்து இதன் மூலமாக அநேகர் நேரடி ஒளிபரப்புல இணைந்து இந்த காலை பொழுதுல ஆண்டவரே காலமே எழுந்து உம்மை துதிக்க கொடுத்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். அத்தனை பிள்ளைகளையும் பெயர் பெயராய் என் ஆண்டவர் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன காரியங்கள் என்னென்ன தேவையோடு இருக்கிறார்களோ அத்தனை தேவைகளையும் இந்த காலை பொழுதுல என் ஆண்டவர் நீர் சந்தித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். அத்தனை குறைவுகளை என் ஆண்டவர் நீங்க நிறைவாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. சரீரத்துல பலவீனத்தோடு வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இப்ப தொட்டு பிள்ளைகளை சுகப்படுத்துங்கப்பா. பிள்ளைகளை தொட்டு சுகப்படுத்துங்க ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளும் பலவீனங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறி போவதாக. ஒரு அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்க பிள்ளைகள் வேதனை நீங்கி சுகமாய் இருக்க போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பங்களில் யார் யார் ரட்சிக்கப்படலையோ அவர்கள் ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. ரட்சிப்பு கர்த்தருடையது. அந்த ரட்சிப்பை என் ஆண்டவர் நீங்க தந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைக்கு நல்ல ஞானத்தை கொடுங்கப்பா, ஞாபக சக்தியை கொடுங்க, படிப்புல கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும் ஆண்டவரே. படித்து வேலைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும் ஐயா. படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலை பிள்ளைகளுக்கு கிடைக்கும்படி கிருபை செய்யுங்க. என்னென்ன இன்டர்வியூக்கு போறாங்களோ ஆண்டவரே உமக்கு சித்தமான அந்த வேலையை பிள்ளைகளுக்கு கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு அதை கிடைக்கும்படி செய்யுங்கப்பா. குடும்பத்துல காணப்படுகிற திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தில் மாறி போவதாக அப்பா. பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கை கட்டி எழுப்பப்பட உதவி செய்யுங்க. திருமணத்துக்கான எல்லா தேவைகளையும் என் ஆண்டவர் சந்தித்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். கற்ப தடைகளை மாற்றுங்கப்பா. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும் ஆண்டவரே. திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் நினைத்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். நீங்க நினைத்தருளுவீராக, நினைத்தருளுவீராக. தேவன் செய்ய போறதற்காய் நன்றி அப்பா. இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பங்களில காணப்படுகிற சமாதான குறைவுகள், சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறிப்போவதாக, மாறிப்போவதாக.
ஆமென்.
ஒரு அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், செய்கிற தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஐயா.
ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். என் தேவன் பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள், மந்த நிலைமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக. மாறட்டும், மாறட்டும் ஐயா, மாறட்டும் அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா தரித்திரங்கள் மாறட்டும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு வர வேண்டியவர்கள் வந்து சேரட்டும். வீடு கட்டுகிற வாஞ்சிக்கிற பிள்ளைகளுக்கு வீட்டை கட்ட உதவி செய்யுங்க. கட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள் வீட்டை கட்டி முடித்ததுல குடியிருக்க கிருபை செய்யுங்கப்பா. கோர்ட்டு கேஸு காரியங்களை பிள்ளைகளுக்கு நீதி கிடைக்கட்டும், நியாயம் கிடைக்கட்டும் ஐயா. இந்த நாளில பிள்ளைகள் செய்ய போற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதிங்க. தேவ கரம் கூட இருக்கட்டும், தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும். கர்த்தருடைய சமூகம் முன் செல்லட்டும். பிரயாணங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுங்க. எல்லாவற்றிற்கும் விபத்துகளுக்கு பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நன்மை கிருபையும் தொடரட்டும். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை நம்முடைய கரத்துல கொடுக்கிறோம். இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். புதிய ஆண்டு நன்மை கிருபையும் பெறுகிற ஆண்டாக அமையட்டும். இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்,
ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாளும் நடக்கிற இந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். உங்களை சார்ந்தவர்களுக்கும் இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலையில காலைமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.